அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நம்ம மக்கள் மருத்துவம் வாட்ஸ்அப் குழுல ஏறக்குறைய 20,000 பேருக்கு மேல இருக்கிறாங்க. யூடியூப் சேனல் வந்து ஒரு 3 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபரு. இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா ஒரு 20,000 பேர் அதுலயும் இருக்கிறாங்க. இவ்வளவு பேருமே அந்த இயற்கை மருத்துவத்தை விரும்பி ஏத்துக்கிட்டு நம்முடைய அந்த பதிவெல்லாம் பார்த்து பயன்பெறாங்க. அதுல சில பேர் நம்மள்ட்ட மூலிகை பொருட்கள் வாங்குறாங்க. இந்த மாதிரி இந்த காணொலி பார்க்கிற அனைவருக்குமே மக்கள் மருத்துவத்தின் சார்பா நான் ஒரு நன்றி சொல்றேன். என்ன காரணம் தெரியுங்களா? இதுல பெரும்பான்மையான பேர் என்கிட்ட நிறைய மூலிகை பொருட்கள் வாங்கி எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. இந்த சப்போர்ட்னா என்னன்னா, இது ஒரு தற்சார்பு பொருளாதாரம் இல்லையா? அதாவது நம்ம மூலிகைகளை கொண்டு நம்மள ஆரோக்கியத்துக்காக அந்த பொருட்களை நாம உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க ஆரோக்கியமாய் எங்களுக்கு அதன் மூலமா எங்களுக்கு பொருளாதார உதவி பண்றீங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் வந்து மருத்துவர், அப்ப அந்த பணம்லாம் எனக்கு, நான் அப்படி கிடையாது. என்னை நம்பி 10 குடும்பங்கள் இருக்கு. மூலிகை பறிக்கிறவங்க, தேன் எடுக்கிறவங்க, என் ஆபீஸ்ல இருக்க ஸ்டாஃபுங்க, அதே மாதிரி சோப்புக்கு தயாரிக்கிறதுக்கான ஸ்டாஃப், அது மாதிரி என்கிட்ட நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. இவ்வளவு பேருக்கும் நீங்க செய்யற உதவி மிகப்பெரிய உதவியா இருக்கு. அப்போ வந்து இயற்கை சார்ந்த பொருட்கள் எது தேவைப்பட்டாலும் என்கிட்ட இருந்தா வாங்கி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஏன்னா நிறைய நல்ல உள்ளவங்க எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. ஒருவேளை நான் வெறும் மருத்துவர் பதிவு தான் போடுறேன் அப்படின்னு நினைச்சு ஒருவேளை தெரியாம இருந்தாலும் கூட உங்களுக்கு சொல்லுங்க. நான் என்னோட எல்லா ப்ராடக்டோட லிஸ்ட்டும் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். அதுல ஏதாவது தேவைப்பட்டாலும் வாங்கி நீங்க வந்து நம்ம தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்ன காரணம்னா, இயற்கை சார்ந்த விஷயங்களை இப்ப என்னை மாதிரி ஆட்கள் பேசும்போது அப்பதான் உங்களுக்கு அதுக்கு விழிப்புணர்வு வந்து நீங்க பயன்படுத்துறீங்க இல்லையா? அதுக்காக தான்.